Hello guys, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Granny two தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். போன வாட்டி நார்மல் ஹார்ட் மோட் தான் ட்ரை பண்ணோம். பட்டு கிளவி போட்டு வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டான் நல்லா. போன வாட்டி ட்ரை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நம்ம நார்மல் மோடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எஸ்கேப்புமே முடிச்சிட்டோம். ஸோ நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக ஹார்ட் மோடு வந்திருக்கோம். ஹார்ட் மோடில் எப்படியாச்சும் ஒரு எஸ்கேப்பாச்சும் முடிக்கலாம்னு நினச்சோம். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ. நல்லா ரெண்டு பேருமே வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ வச்சு செஞ்சுட்டாங்க போட்டு. இந்த வாட்டி ட்ரை பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு எஸ்கேப் பண்ண முடியுதான்னு. மொத்தமாக இதில் எவ்வளோ மூணு எஸ்கேப் இருக்குது. ஹெலிகாப்டர், டோரு, க போட்டு. இந்த மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். கீழே ஏதாச்சும் கொஞ்சம் நல்ல உருப்படியான பொருளாக தந்தால் நல்லாயிருக்கும். இல்லை, ஒன்றுமே இல்லை, கருமம். எதுங்களாச்சும் வந்துருக்கிந்திர போகுது பார்த்து. வந்துச்சுன்னா மரணடி தான். கிழவன் மேலே போகிறான். கிழவி எப்படியோ அந்த ரூமில் அந்த ஒரு மணி சவுண்டு கேட்டுது. எனக்கு தெரிஞ்சு அவன் பையன் ரூமில் இருக்கும் அது, அந்த ஜந்துவோட ரூமில். இங்கே ஏதாச்சும் இருக்கா? ஹெலிகாப்டர் மேனுவல், சரி ஓகே இருக்கட்டும், தேவைப்பட்டாலும் படலாம். ஐயோ கரெக்டாக சவுண்டு வந்துச்சே. ஐயோ ரெஞ்சு. ஆஹா கிளவி பார்த்துட்டாடா பார்த்துட்டாடா. ஐயோ ஓடுறாடே. சை எனக்குனே வந்து சேருதுங்க பாரு. நல்லா கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சிட்றா இதை. என்னத்த பண்ணுறது, ஒளிஞ்சிக்கோ. சூப்பர் ஸ்டன்கன். இப்போ வாடி இப்போ வாடி உன்னை வச்சு செய்கிற பாரு வா. என் சூப்பர் செம லக்கோ லக்கு கைஸ். கூட ஃபோட்டோவும் இருக்குது, ஹெலிகாப்டர் மேனுவலும் எடுத்துட்டோம். போடு கிழட்டு பயலே வாடா டேய். எம்மாடி ஐயோ என்னடா என்னத்துக்கு கிளிச்சாக இருக்கும். ஏய் கிழவா சீக்கிரம் வாடா. போடு லக்கோ லக்கு. செக்யூரிட்டி சாவி தடா டேய். அப்படியே விட்டால் படுத்துட்டு வேணும்டா. போடு போடு சீக்கிரம் போய் செக்யூரிட்டி கதவை ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ண உடனே ஸ்டன்கன் எடுத்துகிட்டு மேலே போயிடணும். வா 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 ஃபுல் ஸ்பீடு. என்னடா ஆயா மாதிரி போகிறான். சீக்கிரம் ஸ்பீடாக போடா. கிளவியே ஸ்பீடாக வருதுடா இந்த கேமில். நம்ம என்னென்னா ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அப்படியே இந்த கதவை திறந்து விட்டு போயிடலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வரத்துக்கு. கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் ப்ரீஸியாக. சீக்கிரம் ஓடு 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 ஓடு.
ஐயோ கிளவி அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாடா ஆரம்பிச்சிட்டாடா. கரெக்டாக செக்யூரிட்டி சாவியை திறந்துட்டு கீழே வர அடி, செம்ம அடி. நான் கைஸ் இது ஸ்டன்கன் எடுத்தோம் அடிக்கிறா. அடா பாவீங்களா, ஐயோ சே என்ன கைஸ் இது. ஐயோ இப்போ ஸ்டன்கன் எப்படியாச்சும் போய் எடுக்கணுமே, எப்படி எடுக்க போகிறோன்னு தெரில. சரி இங்கேயே வெயிட் பண்ணு, இதுங்க ரெண்டும் எங்கே போகுதுங்கன்னு பார்க்கலாம். எப்படியோ கிளம்ப அந்த சைடு இருப்பான் நம்ம போகிற இடத்துல. என்ன பண்ண போகிறோமோ? ஸ்டன்கன் எப்படியாச்சும் எடுக்கணும். ஸ்டன்கன் எடுத்தால் தான் கைஸ் நம்ம திருப்பி கேமுக்குள்ளே வர முடியும். ச்சே கரெக்டாக வந்து பயமுத்திட்டான் நல்லா. ஒரு நிமிஷத்தில் நெஞ்சே வெடிச்சிருச்சு. என்ன யாராச்சும் வருவீங்களா மாட்டேங்க. செப்ப வாங்க கைஸ், ஃபாஸ்ட் கேம் ப்ளே பண்ணலாம், செத்தாலும் பரவாயில்ல. அப்பா இப்போதைக்கு யாரும் இல்லை. ஐயோ வந்துடா, ஓடு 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 ஓடு. ஐயோ ஓடு. ஐயோ காய்ஸ், என்ன காய்ஸ் ஒரே நேரத்தில் ரெண்டு பேருமே வந்து துரத்துறாங்க. ஓப்பா ஐயோ என்னடா ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் வந்து துரத்துறீங்க. ரெண்டா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைடா உங்களுக்கு. அடப்பாவீங்களா, ஏ நீங்களாம் நாசமாக போவீங்களா, நீங்களா நல்லாவே இருக்க மாட்டீங்களா நீங்கள். சி அதுக்குள்ளேயே பா ஏன்னா ஐயோ ஒரு நிமிஷத்தில் ஹார்ட் அட்டாக் கொடுத்துட்டாங்க கைஸ். அடா பாவீங்களா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்டட் கன் கூட எடுக்க விட மாட்டேங்கிறீங்களேடா டேய், ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஐயோ சே ஐயோ இங்கே தான் இருக்காளா? அடிப்பாவி, ஐயோ இங்கே தான் இருக்கா. கர்மாந்திரத்தை போக மாட்டேங்குதே சனியை முடிச்சது. என்ன கைஸ் இவ இப்படி பண்ணுறா? ச்சே வேணும்னே வந்து இப்படி வராங்களே, என்ன பண்ணலாம்? ஃபாஸ்ட் கேம் ப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்பீடாக ஓடுனா ரெண்டு பேரும் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. நல்லா பொறுமையாக போ. இதுக்கப்புறம் ஸ்லோ கேம் ப்ளே தான் பண்ணணும் போல். அப்பா நல்ல வேலை கிளவி கிளம்பிடுச்சு போல். எங்கே போகிறது? பாத்துடா டேய், ஏய் டேய் செத்துற போகிற. இது ஃபஸ்ட்டு போயிட்டாங்களானே தெரில. இப்படி வந்து பாரு, இப்போதைக்கு யாரும் இல்லை. எங்கே போகலாம்? ஓடுறா ஃபுல் ஸ்பீட்.
அப்படியே கதவு மூடு. ஸ்டன்கன் நெர்றா. அவ்வளோதான்டா. இப்போ வாங்கடா, இப்போ வாங்கடா, இப்போ தான்டா கேம் ஆரம்பிக்குது. வாங்கடா டேய், வாடி கிழட்டு கிளவி, என்னையாடி அடிக்கிற? வா. திடீர்னு வந்து பயமுத்துறியா? எம்மாடி என்ன ஸ்பீடு, நல்லா பயமுத்துறாங்கடா. பே கேளட்டு கிளவி வந்து பயமுத்துது பத்தியா? ஃபஸ்ட்டு இந்த கிழவனை கொண்டுட்டு அப்படியே பையனை கொண்டுடுவோம். ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அடடே கிழவா, எங்கேயா இருக்க? அப்பா வந்துட்டான்டா. ஒரு நிமிஷத்துல பயமுத்துட்டான்டா. போடு. அவன் பையன் எங்க? வா நீ வா. என்ன பண்ணுற என்ன பண்ணுற நீ? ஆ எப்படி உள்ள என்ன இருக்கு? ஏய் பேட்லாக் தாங்கடா. சூப்பர் பேட்லாக் கண்டிப்பாக தேவையான. ஐயோ கிளவி மறைஞ்சிட்டாளே. போய் எட்டு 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 ஸ்டன்கன் எட்டு ஸ்டன்கன் எட்டு. கிளவி ஐயோ கத்துறானே இவன். கிளவி வந்துட போகுது. அப்பா நல்ல வேலை. அடியே கிளவி வாடி, உன் புள்ள ஜந்து செத்துருச்சு பாரு. கத்துறான் பாரு, தெரில கத்துறத பத்தியா? ஐயோ அப்பா திடீர்னு வந்து பயமுத்துறாள் இவ. டே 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 புல்லட்டு அடியே. அப்பா இங்கே இருக்கா? ஏட்ரா டே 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 ஏட்ரா. அப்பா ஏ உன் பொண்டாட்டியை கொண்டுட்டேன்டி, உன் புள்ளையும் கொண்டுட்டேன். கிழவன் சொல்லுவான் பாருங்க, சூப்பர் தம்பி அப்படின்னு. அவ்வளோ ஆசை உனக்கு இவங்க ரெண்டு பேரையும் கொல்லணும்னு. ம் ஏய் சவுண்டு கேட்டுதா இல்லையா? சீக்கிரம் வாடா. ஏன்டா இப்படி பண்ணுற? ஒரு கேம் உருப்படியாக முடிக்க விட்றீங்களாடா? ஐயோ டேய் கிழட்டு கிழவா, வருவியா மாட்டியா? ஏன்டா இப்படி உயிரை வாங்குற? அடப்பாவி கிளவி மறைஞ்சே போயிட்டாடா. Time waste. இது வேற ஹார்ட் மோடு வேறு. நார்மல் மோட்னா கூட அவங்க ஸ்லோவாக ஓடி வருவாங்க, தப்பிச்சிடலாம் ஓடிடலாம். இது வேறு ஹார்ட் மோடு வேறு, ரெண்டு பேரும் சும்மா சர்ருன்னு ஓடி வருவாங்க. இதில் நான் எங்கத்த என்னத்த பண்ணுறது? சரி ட்ராப் பண்ணு, எப்படியாச்சும் வரவை இவங்க ரெண்டு பேரையும். எப்படியோ கிளவி கண்டிப்பாக வந்துடுவா. கிழவன் தான் அந்த லூஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வருது, ஒரு சில நேரத்தில் வர மாட்டேங்குது. அவனா தூங்குறானா என்னன்னே தெரில. அப்பா நான் ஸ்பீடு. ஐயோ இப்போ வாச்சும் வாடா டேய் கிழவா, உன் பொண்டாட்டியை கொண்டா வாடா. டேய் ஏன்டா இப்படி பண்ணுற? ஐயோ வந்து தொலைடா சனியனே. டேய் என்னடா உங்க பிரச்சனை? வருவியா மாட்டியா? கேளட்டு போயல. எப்படியோ கிழவனையும் கொன்னாச்சு. சீக்கிரம் வா வா வா. அடியே அடியே டேய் ஏன்டி இந்த மாதிரி நேரத்தில் இப்படி பண்ணுற? ஐயையோ டேய் போ விடுங்கடா. டேய் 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 என்னடா பண்ணுறீங்க? ஆடா பரதேஸ். ஐயோ ஐயோ ஷெட். இப்போ திருப்பி கிளவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். என்னடா நீங்கள்? இப்போ வாங்க கைஸ் போகலாம்.
கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்லாக் வந்து டோருக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கீழே தூக்கி போட்டுடணும். டோ போட்டுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கீழே தூக்கி போட்டுடணும். போட்டுட்டு இப்போ எடு கன்னை சீக்கிரம். என்னத்துக்கு மறைஞ்சிருப்பா கிளவி. எட்டு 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 மறைஞ்சிட்டாடா பா. நல்ல வேலை கரெக்டாக ஒரு வேலையை முடிச்சிட்டோம் பேட்லாக்கை. இப்போ வாடி இப்போ வா. இந்த கிளவி தான் நடுவில் நடுவில் ஹார்ட் அட்டாக் கொடுத்துட்டுருக்கா. திடீர் திடீர்னு வந்து பயமுத்துவா. எவ்வா கரெக்டாக வந்து அடிக்கும் போது அவள் அவளை பார்க்கும்போது கூட எனக்கு பயம் இல்லை. அடிக்கும் போது ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா பேக்ரவுண்டில், ஏன்னு அந்த அந்த ஒரு ஹாரர் மாதிரி ஒரு சவுண்டு வரும். அதுதான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். என்னத்த சொல்கிறது, நைட் டைமில் வேறு விளையாடுறோம், அதனால் பயம் கண்டிப்பாக வரதா செய்யும். கதவை மூடு. ஐயோ மூடுறா. இப்போ போடு சவுண்டை. இப்போ வாடி, சீக்கிரம் வாடி. ஏன்டி இப்படி டைமை வேஸ்ட் பண்ணுற? நீயே இப்படி பண்ணலாமா? கிழவனோட நீ தான் சீக்கிரமாக வருவ. உனக்கே இந்த கெட்ட பழக்கமா? அப்பா வந்துட்டாடா. ஐயோ டே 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 எட்ரா. ஐயோ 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 எட்டு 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 எட்டு. பா நல்ல வேலை. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்களா இப்போட்டு பார்த்து சீக்கிரமாக வரான் பார்த்தீங்களா கரெக்டாக. எப்போ பிரச்சனையோ அப்போ தான் கரெக்டாக வருவான் சீக்கிரமாக. இங்கே எதுவும் இல்லை. சரி வாங்க கைஸ், மேலேயே போயிடலாம், வேறு வழியில். ஃபோட்டோ ரெண்டு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, கருமம். வீல் கிராங்கா கதவுக்கு தேவை, அப்புறம் போட்டுக்கலாம். ஸ்பார்க் ப்ளக் போட்டுக்கு தேவை. பரவாயில்லையே, போட்டுக்கு தான் இப்போ நிறைய பொருள் கிடைக்குது. ஏன்னா கூட இதுவும் இருக்குது, போட் வீலு. போட் வீல் கிடச்சிச்சு, பேட்லாக் கிடச்சிச்சு, ஸ்பார்க் ப்ளக் கிடச்சிச்சு. இன்னும் நமக்கு போட்டு சாவி வேணும். அதுக்கப்புறம் க்ரோபார் இதுவும் தேவை தான். பரவாயில்ல, நிறைய பொருள் கிடச்சிருக்கு இப்போது. போட் கீ சூப்பர். வாடா வாடா வாடா. நார்மல் மோடில் ஈஸியாக தப்பிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இன்னும் நம்ம இப்போதைக்கு டே ஒன்னில் தான் செத்துருக்கோம். இப்போதைக்கு நம்ம டே டூவில் தான் இருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டன்கனை மட்டும் விட்டுறாத. இந்த ஸ்டன்கன் தான் கண்டிப்பாக தேவை, வேறு எதுவும் இருக்காது. ஓகே, அப்படியே க்ரோபாரையும் கீழே தூக்கி போட்டுரு, தேவைப்படும். எப்பா கரெக்டாக வந்துட்டா போய். டா வச்சுக்கோ நீயே அப்படின்னு சொன்ன விட்டுருவோமா? சீக்கிரம் போடி, நீ போ, நான் அப்புறமா வந்து இறங்கிக்கிறேன் கீழே. எப்போ கிளம்புனே தெரியலையே. கிளம்பிடுச்சா இல்லையா? ஐயோ இங்கேயே பார்த்துட்டு இருக்காளே, போய் தொலைடி. ஏன் பேசாமல் சுற்றுலாமா? இவளை சுற்றுலாமா வேணாமா? சரி சுற்று எட்டு.
புல்லட் எடு, புல்லட் எடு. எங்கே போச்சு? ஐயோ, ஆஹா, இவளுக்கு நடுவில் போயிருக்குது. ஐயோ, ஆஹா, கிளம்பு வருவானே. ஐயோ வந்துட்டான்டா, வந்துட்டான்டா, வந்துட்டான்டா. ஓடு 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 சீக்கிரம். அப்பா தப்பிச்சிட்டோம்டா சாமி. ச்சே, புல்லட் எடுக்க முடியலையே. புல்லட் எடுக்கிறதுக்குள்ளே இந்த சனியை வந்துச்சுடா. இப்போ போகலாமா வேணாமான்னு கூட தெரில கீழே. ச்சே, இப்படி வந்து ஆப்பு வைக்கிறானே. பேசாமல் இதையாச்சும் சுட்டுருக்கலாம். ஆனால் அப்போ கூட இதுக்கு வந்து கட்டிங் பிளேயர் வேணும். அது கிடைக்கும் போது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இவன் போயிட்டானா இல்லையானே தெரியலையே. இவனை நம்பி நான் என்ன பண்ணுவேன்? ஐயையோ, இப்போ போகலாமா வேணாமா? வந்துரு கிந்திர போகிறா. வா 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 வா, எடு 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 எடு. சூப்பர். ஐயோ, எடு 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 எடு. அப்பா, இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. உள்ள என்ன இருக்குது? எதுவுமே இல்லை. கர்மம். சரி, வர வைப்போம் இவங்க ரெண்டு பேரும். வா. அம்மா, இவ்வளோ இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டா. ஒரு நிமிஷத்தில் பயமுத்திட்டா இவன். வாடா டேய் கிழவா, இப்போவாச்சும் கொஞ்சம் சீக்கிரமாக வாடா. அப்பா வந்துட்டான்டா. இங்கே அடி போடு. இப்போ நெக்ஸ்ட்டு இதோ இதெல்லாம் எடுத்து கீழே போடுவோம். கரெக்டாக இந்த இடத்துல. தோ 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 இந்த இடத்துல போட்டுடலாம். ஏ போய் தொலைடா. இதை போடு, இதை போடு. ஓகே, இப்போதைக்கு ஓடு, வேணாம். திருப்பி வேறு வேறு. இப்போ ஸ்பார்க் ப்ளக்னா நீ போட்டின்னா சரி போடுவோம். வா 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 வா, ஓடு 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 ஓடு. ஃபுல் ஸ்பீடு, ஃபுல் ஸ்பீடு போடு, ஓடு, சீக்கிரம் எடு. ஸ்டன்கன், ஸ்டன்கன். ஆஹா, கிளவி மறைஞ்சிட்டாடா. குடைச்சல் கொடுக்க போறாடா. ஐயோ, இதை ஏன்டா எடுத்த? புல்லட் புல்லட்டு. யா, அவ்வளோதான்டா. யப்பா, இவ்வளோ சமாளிக்கிறதுக்குள்ளே நமக்கு நெஞ்சு வலி வருதுடா. யப்பா, போடு. இன்றைக்கி ஹார்ட் மோடில் எப்படியாச்சும் ஒரு எஸ்கேப் முடிச்சே ஆகணும். இந்த வாட்டி நல்ல சான்ஸ் இருக்குது. ஸ்டன்கன் வேறு நமக்கு ஃபஸ்ட் டேலேயே கிடச்சிச்சு. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டோன்னா இதுக்கப்புறம் நம்மளால் ட்ரை பண்ணால் கூட நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு தெரில. கிளவா சீக்கிரம் வாடா. இப்போதைக்கு நம்ம டே டூவில் தான் இருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. எங்கடா போனேன்? ஏன்டா இப்படி என்னை சாவடிக்கிறதுக்குனே வரீங்க கிழட்டு பயலே. போடு. I think போட்டுக்கு எல்லா பொருளும் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரில, பட் எனக்கு தெரிஞ்சு கிடச்சிச்சின்னு தான் நினைக்கிறேன் போட்டுக்கு எல்லாமே. போட்டுக்கு வேறு என்ன வேணும்? கேஸ்லின். ஷிட், கேஸ்லின் நான் மறந்துட்டோம் கைஸ். எனக்கு தெரிஞ்சு கிச்சனில் இருக்கும்னு நினைக்கிறேன் கேஸ்லின். ஒன்று கிச்சனில் இருக்கும், இல்லைனா ஏதாச்சும் ஒரு க்ரோபார் பாக்ஸில் இருக்கும். ஓகே, ஓடு ஓடு. ஐயோ கிளவி வேறு. ஏ வேணாம் வேணாம், ஓடாத. அந்த இடத்துல வந்துட போகிறா கரெக்டாக. எதுக்கோ கிளவி கிளவன் ரெண்டு பேருமே முடிச்சுட்டு. அம்மா ஐயோ திடீர்னு வரான் பார்த்தீங்களா கிழட்டு கிளவி. எப்படியெல்லாம் வந்து பயமுத்துது பாரு.
ஆ இப்போ இங்கே தேடு. I think gasoline இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். கேஸ்லின் கிடச்சா எஸ்கேப். சூப்பர், அவ்வளோதான் கைஸ். எப்படியோ இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம வச்சிட்டாலே போதும், ஹார்ட் மோடில் granny two boat escape முடிச்சிடலாம். இப்போ வாங்கடா, இப்போ வாங்கடா, ஃபுல் ஃபோர்ஸ் ஃபுல் ஃபார்மில் இருக்கேன் இப்போ நான். வா, இதுக்கப்புறம் செத்தா கூட கவலை இல்லை. பின்னாடி டே த்ரீ தான் வரப்போகுது. அது ரொம்ப பொறுமையாக பண்ணி முடிக்கலாம், ஒவ்வொரு அவசரமும் இல்லை. ஒரு ஒரு பொருளாக பொறுமையாக வைக்கலாம். சரி ட்ராப் பண்ணு. வாடி கிழட்டு கிளவி, கொஞ்சம் சீக்கிரமாக தான் வாயம்மா. ஏம்மா இப்படி இருக்க? ஐயோ இப்போ ரெண்டு பேரும் சீக்கிரமாக கிளவி சீக்கிரமாக வருவாள். நான் வேறு சத்தம் வேறு போட்டு விட்டேன். என்ன சவுண்டு என்ன இப்போ கிளவி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கா போல், ஆளே காணோம். அடியே எங்கடி போனேன்? உன் புருஷன். ஆ வா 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 வா, சீக்கிரம் வாம்மா. ஆ சூப்பர்மா. எடி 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 டேய் ஏன்டா? அட போ, இதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை. பேசாமல் இதை எடுத்து சீக்கிரம் போடு. ஓடு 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 ஓடு. ஃபஸ்ட்டு இதை போட்டுருவோம். போட்டுட்டு அழகா வா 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 வா. புல்லட் எடு, புல்லட் எடு. ஐயோ கண்ணுங்க. ஆ ஓகே. அடியே தள்ளி போடி கிழட்டு கிளவி. ஐயோ ஆ சீக்கிரம் கீழே போ, கீழே போ. கீழே அந்த பாத்ரூம் தான் நம்ம போகணும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டுக்கான எல்லா பொருளுமே நம்ம வச்சுருக்கோம் இந்த பாத்ரூமில். ஸோ நம்ம இந்த பாத்ரூமில் நின்று இவங்க ரெண்டு பேரும் முடிச்சிடலாம். ஸ்பார்க் ப்ளக்கு, போட்டு கீ, போட்டு வீலு எல்லாமே காய்ஸ். போட்டுக்கு எல்லா பொருளுமே இருக்குது காய்ஸ். அழகாக தப்பிச்சிடலாம் இந்த வாட்டி ஹார்ட் மோடில். அழகாக ஒரு எஸ்கேப்பை முடிச்சிடலாம். அடுத்த வாட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டோர் எஸ்கேப் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஹெலிகாப்டர் எஸ்கேப் ட்ரை பண்ணலாம். போட்டு தேவையில்ல, போட்டு இன்னைக்கு இன்றைக்கி நம்ம எப்படியோ முடிச்சிருவோம், நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இன்றைக்கி முடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் அவள் என்ன ஒரு வாட்டி தான் கொண்டிருக்கா, நமக்கு இன்னும் நாலு நாள் இருக்குது. நல்லா பொறுமையாக ஆடினா கூட அசால்ட்டாக ஜெயிக்கலாம் இன்றைக்கி. வா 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 வா, சீக்கிரம் வா. வா, நான் ஸ்பீடு வா, போடு. அடியே ஐயோ ஏன்டா எடுக்க முடியல? எடி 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 சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அப்பா அப்படியே வா, உள்ளே போ, அங்கே சாய். ஆ வா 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 வா, போடு. ஆ வேற என்ன? ஸ்பார்க் ப்ளக்கு. ஏய் சீக்கிரம் எடுறா. அடச்சி. ஆ ஓகே, ஓடு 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 ஓடு. எல்லாத்தையும் வெஸ்ட் கீழே தூக்கி போட்டு கீழே போகிறோம். போடு, ஓடு. கிளவி எப்படியோ இப்போ மறைஞ்சிருவா. அதனால் ஒரு ஒரு பொருளாக பொறுமையாக பண்ணலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. பார்த்தீங்களா அதுக்குள்ளே மறையிறா. எப்பா முப்பது செகண்ட் டக்கு டக்குன்னு போகுது கைஸ். ச்சே, இந்த ஹார்ட் மோடில் இதான் பிரச்சனை, சீக்கிரமாக டைம் போயிடும். ஓகே கிழவனும் மறையட்டும், அதுக்கப்புறமா கிளவி வர வைக்கலாம். ஓகே மறைஞ்சிட்டான், போட்டுருவோமா? இப்போ வாடி, சீக்கிரம் வாடி. நான் அந்த இடத்துலேருந்தே வந்துட்டுருக்கா, எங்கே ஸ்பான் ஆகிறானே தெரில. சரி வா, போடு, எடு, அவ்வளோதான். ப ப ப இந்த பயம் இருக்கணும். போ கிழவன் எங்க?
டேய் வந்து தொலைடா. ஆ வா, அப்படியே இங்கேருந்து இங்கேருந்து சுடுவோம். ஓகே, போட்டு வீல் எடு, தூக்கி அங்கே போடு. ஓடு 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 ஓடு, ஃபுல் ஸ்பீடு. இங்கே போடு, சீக்கிரம் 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 சீக்கிரம். இந்த கிளவி இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைன்னா வாங்க போட்டுக்கே போட்டுடலாம், செத்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல, நீ மறைஞ்சாலும் பரவாயில்லடி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா பொருளையும் நம்ம போட்டோம் கைஸ். இப்போ போட்டுக்கு அழகா ஸ்டன்கன் எடுத்துகிட்டு கொன்னா மட்டும் போதும். நீ கொன்னாலும் கவலையே இல்லை எனக்கு. எனக்கு நம்ம நமக்கு நிறைய நாள் இருக்குது. வா வா வா. பார்த்தீங்களா கைஸ், ஒரே நேரத்தில் ரெண்டு பொருள் போட்டோம். வெறும் முப்பதே செகண்டில் ரெண்டு பொருளை தூக்கி போட்டோம் எப்படியோ. வாங்க கைஸ், இன்றைக்கி நம்ம எப்படியாச்சும் ஜெயிக்கிறோம். கிளவியை ஓட விட்றோம், ஐ மீன் கிளவியை கதற விட்றோம். போடு, தூக்கி போடு. அவ்வளோதான் கைஸ். இப்போ இதோ அவ்வளோதான். இப்போ கிளம்பு. கிளம்புன மட்டும் கொண்டு எதுக்கும் புல்லட் வச்சுக்கலாம், யூஸ் ஆகும். ஸ்டன்கன் வச்சுப்போம். எங்கே போச்சு? ஆ ஓகே, அவ்வளோதான் கைஸ். போட்டுக்கு எல்லா பொருளுமே கீழே போட்டாச்சு. அழகாக நம்ம போய் இன்ஸ்டால் மட்டும் அழகாக வந்து போட்டு மட்டும் விட்டோன்னா போதும், அழகாக எஸ்கேப் போயிடலாம், பிரச்சனையே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், போட் வீலை போட்டுருவோம். சீக்கிரம்டா, வந்துரு கிந்திர போகிறா. இதை மட்டும் போட்டு வா. இந்நேரத்துக்கு அவள் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடிக்க போகிறான்னு எனக்கு தெரிஞ்சு. முப்பது செகண்ட் ஆயிருக்கும் இந்நேரத்துக்கு. எதுக்கும் இங்கேருந்து பார்ப்போம், வராளான்னு. வரல இப்போதைக்கு. சீக்கிரம் சீக்கிரம் எட்டு. அவ்வளோதாங்க. இப்போ வாடா. அழகாக ஒரு சவுண்டை போட்டு ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டு கிளம்பிடுவோம். வாங்கடா டேய், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா. இந்த வாட்டி நம்ம ஃபாஸ்ட் கேம் ப்ளே பண்ணதுனால ஓரளவுக்கு ஜெயிக்க இன்னைக்கு இன்னைக்கு போட் எஸ்கேப் பிடிக்க போகிறோம். வா வா வா, கிட்ட வா. ஆ எடு, சாவு. கிளவா நீ வாடா, சீக்கிரம் வாடா, டைம் வேஸ்ட் பண்ணாத, ஃபுல் ஸ்பீடில் வா. கேமராவில் பார்த்துட்டியா? கேமரா வேறு அப்படியே ஒரே இடத்துல நிற்குது ரெட் கலரில். அப்போ அவன் பார்த்துட்டான் நம்மளை கேமராவில். சீக்கிரம் வாடா. ஆ சூப்பர்ரா, அவ்வளோதான் போ. கேஸ் டீனை போட்டுடலாம், அதான் கொஞ்சம் பெரிய வேலை. வா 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 வா. கேஸ் லைன் இதுதான் கொஞ்சம் பெரிய வேலை, அதனால் கொஞ்சம் இது போட்டுருவோம். சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடுறான். என்னடா ஒன்று குத்துற மாதிரி சவுண்டு வருது. சு சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. கேஸ் லைனும் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பேட்லாக்கை போடணும். அதுக்கப்புறமா போட்டுக்கே போட்டு அழகாக தப்பிக்கிறோம். எங்கடா என்ன புல்லட் தான் இருக்குது, கன்னை காணோம். ஆ இங்கே இருக்குது. ஓகே, சீக்கிரம் புல்லட் எடு.
எப்போவுமே நான் கிளவிக்கிட்ட நிறைய அடி வாங்கிக்கினே இருப்பேன். நிறைய அடி வாங்கி கரெக்டாக கடைசி நாளாக தான் நான் ஜெயிப்பேன் நான். இந்த வாட்டி வெறும் ஒரே ஒரு அடி தான் வாங்கியிருக்கோம். செகண்ட் டேலேயே இப்போ நம்ம முடிக்க போகிறோம் இந்த கேமை. வாடி வாடி வா. இந்த வா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் ஹார்ட் மோடு கொஞ்சம் ஈஸியாக விளாட்றேன். இதுக்கு முன்னாடிலாம் ஹார்ட் மோட்லாம் அநியாயத்துக்கு அடி வாங்கிட்டு இருப்பேன். இந்த வாட்டி ஃபஸ்ட் டைமாக ஹார்ட் மோடு கொஞ்சம் ஈஸியாக விளாட்றேன் கைஸ். வாங்க கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த எஸ்கேப் போட் எஸ்கேப்பை முடிக்கிறோம். ரெண்டு பேருமே கதற விட்றோம். கிழட்டு கிளவி கிழட்டு கிளவணும். டேய் எங்கடா போனேன்? சீக்கிரம் வாடா. இவன் தான் ஆவனா லேட் பண்ணிக்கினே இருக்கான். ஏன்டா இப்படி இருக்கீங்க? இப்போ இவனை நீ இப்போ இப்போ நான் போய் அந்த சாவி எடுக்கலாமா? திடீர்னு வந்துடுவானோன்னு பயமாக இருக்குது. என்ன பண்ணலாம்? சரி செத்தாலும் பரவாயில்ல, ஃபாஸ்ட் கேம் ப்ளே பண்ணலாம். போடா டேய். ஓ ஸ்பார்க் ப்ளக் வேறு போடணுமா? ஐயோ இதை வேறு மறந்துட்டேன். இப்போ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நம்ம அடி வாங்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வேறு கீழே சவுண்டு வேறு போட்டு விட்டோம். ஆனால் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் தானே இருக்கோம். ஐயோ இது வேறு சவுண்டு வேறு கேட்குமே. சரி சரி, அடி வாங்கினாலும் பரவாயில்ல, நமக்கு இருக்குது டேஸ் இருக்குது. அடி வாங்க போகிறேன்னு தெரிஞ்சும் பயந்துட்டேன். ச்சே, இதுதான் கிளவியோட ஸ்பெஷல். அடி வாங்க போகிறேன்னு தெரிஞ்சும் நல்லா பயமுத்திட்டா. சூப்பராக செம. டே த்ரீ பிரச்சனையே இல்லை, ரெண்டே பொருள் தான். அழகாக வச்சுட்டு கிளம்ப போகிறோம். என்ன இப்போது இதுக்கு நம்ம ஸ்டன்கன் எடுத்து சுடணும்னு அவசியமே இல்லை. ரெண்டே ரெண்டு பொருள் தான். போய் ஸ்பார்க் ப்ளக் எடுத்துரு வாப்பா. குனிஞ்சின்னு போ, வந்துட கிந்திர போகிறா. எடு எடு, ஓகே எடுத்து கிளம்பு, சீக்கிரம் போடு. அவ்வளோதான் கைஸ், போட்டு சாவியை மட்டும் வெஸ்டோனா எஸ்கேப். இப்போது கிராணி இது அப்படியே போட்டு சாவி மட்டும் எடு பார்ப்போம். போட்டு சாவி எங்கே? ஆ இங்கே இருக்குது. எடு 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 எடுறா. அவ்வளோதான் கைஸ், எஸ்கேப். தப்பிச்சாச்சு தப்பிச்சாச்சு. அப்படியே கதவை மூடிப்போம் சும்மா ஒரு சேஃப்டிக்கு. அவ்வளோதான் கைஸ், தப்பிச்சாச்சு. சாவுங்கடா ரெண்டு பேரும், தப்பிச்சிட்டோம் புள்ள. ஹார்ட் மோடில் எப்படியும் ஒரு எஸ்கேப் பண்ணிட்டோம் கைஸ். வெற்றிகரமான வெற்றி. ஏ பாய் பாய் கிழட்டு கிளவி கிழவனுக்கும் பாய் பாய். ம் முடிய பற்றியா எப்பட்றா தப்பிச்சான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. <laughs> வெற்றிகரமான ஒரு வெற்றி. எப்படியோ ஹார்ட் மோடில் ஃபஸ்ட் டைம் ஒரு எஸ்கேப் பண்ணிட்டோம். நார்மல் மோடு நம்ம எல்லா எஸ்கேப்புமே பண்ணிட்டோம். அதுக்கான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. நார்மல் இப்போ ஹார்ட் மோடில் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா போட் எஸ்கேப் பண்ணியிருக்கோம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெலிகாப்டர் எஸ்கேப் இருக்குது, அப்புறம் டோர் எஸ்கேப் இருக்குது. அது நம்ம இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸில் நம்ம அதை பண்ணி முடிச்சிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye bye.